இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவை தொட்டிலை கட்டி வைத்தேன், அதில் பட்டு துகிலுடன் அன்னச்சிறகினை மெல்லன இட்டு வைத்தேன், நான் ஆராரோ என்று தாலாட்ட. இந்த மாதிரி அந்த பாடுதான் பாடல் தான் அவருக்கு பிடிச்சிருக்குன்னா எனக்கு அதோட என்ன சர்டிபிகேட் வேணும், அதோட என்ன பெரிய ஒரு டைட்டில் எனக்கு வேணும், ஒரு பெரிய மனிதர். அப்புறம் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இன்னும் ஒரு சமாச்சாரம் இருக்கு. நான் அவரோட உடம்பு நிலைமை, அதாவது அமெரிக்கால இருந்து திரும்பி வந்த உடனே நான் போய் பார்த்த போது பேசுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தா கூட ரொம்ப மெலிசான குரல்ல அவரை என்னகிட்ட சொல்ல, நான் உனக்கு ஒண்ணுமே செய்யல அப்படின்னு. எனக்கு அழுக வந்துடுது அது கேட்டோடனே. ஆனா நீங்க ஒண்ணுமே செய்ய வேண்டாம், நீங்க செஞ்சதெல்லாம் அதுக்கு நான் நன்றி கூற முடியாது, அந்த அளவுக்கு நீங்க செஞ்சிருக்கீங்க அப்படின்னு நான் சொல்லி, இல்ல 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 இல்ல, ஒரு நல்ல ஒரு பட்டத்தை நான் கொடுத்திருக்கணும்னு அவர் சொன்னார் எனக்கு. இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவை தொட்டிலை கட்டி வைத்தேன், அதில் பட்டு துகிலுடன் அன்னச்சிறகினை மெல்லன இட்டு வைத்தேன், நான் ஆராரோ என்று தாலாட்ட. இந்த மாதிரி அந்த பாடுதான் பாடல் தான் அவருக்கு பிடிச்சிருக்குன்னா எனக்கு அதோட என்ன சர்டிபிகேட் வேணும், அதோட என்ன பெரிய ஒரு டைட்டில் எனக்கு வேணும், ஒரு பெரிய மனிதர். அப்புறம் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இன்னும் ஒரு சமாச்சாரம் இருக்கு. நான் அவரோட உடம்பு நிலைமை, அதாவது அமெரிக்கால இருந்து திரும்பி வந்த உடனே நான் போய் பார்த்த போது பேசுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தா கூட ரொம்ப மெலிசான குரல்ல அவரை என்னகிட்ட சொல்ல, நான் உனக்கு ஒண்ணுமே செய்யல அப்படின்னு. எனக்கு அழுக வந்துடுது அது கேட்டோடனே. ஆனா நீங்க ஒண்ணுமே செய்ய வேண்டாம், நீங்க செஞ்சதெல்லாம் அதுக்கு நான் நன்றி கூற முடியாது, அந்த அளவுக்கு நீங்க செஞ்சிருக்கீங்க அப்படின்னு நான் சொல்லி, இல்ல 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 இல்ல, ஒரு நல்ல ஒரு பட்டத்தை நான் கொடுத்திருக்கணும்னு அவர் சொன்னார் எனக்கு.